கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்குது, ரேட் அஃபோர்டபுளாக இருக்குது.
மேரேஜ் கலெக்ஷன் சாரீஸ் எல்லாம் நல்லாயிருக்கும்.
ட்ரெஸ்ஸு கலெக்ஷன் நல்லாயிருக்கு.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
நான் கீதா சுகுமார். கடந்த 8 வருடங்களாக ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவுப் பொருளை, அதாவது நற்சுவை நாட்டு சர்க்கரை அப்படின்ற உணவுப் பொருளை நாங்கள் மக்களுக்கு தயாரித்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ அந்த நற்சுவை நாட்டு சர்க்கரையோட உருண்டை வெல்லம், சுக்குமல்லி நாட்டு சர்க்கரை, மூலிகை நாட்டு சர்க்கரை, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸை கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த 8 வருடங்களுக்கு பிறகு இப்போ வந்து வரக்கூடிய திருமணங்களுக்கு ஒரு புதிய முயற்சியாக நம்ம ரிட்டன் தாம்பூல பை கொடுக்குறோம் இல்லைங்களா? அந்த தாம்பூல பையில வந்து தேங்காய்க்கு பதிலாக நம்ம வந்து இப்போது நாட்டு சர்க்கரையை வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய நாட்டு சர்க்கரை வந்து இப்போது பல கல்யாணங்களுக்கு நாங்கள் வந்து இது ரிட்டன் கிஃப்டாக கொடுத்துட்ருக்கோம். இது மக்களுக்கு ஒரு ஆரோக்கியமான விஷயம், ரொம்ப தேவையான விஷயமும் கூட. அதனால இந்த மாதிரி ஐட்டம் வந்து நாங்கள் இப்போது மக்களுக்கு வந்து தயாரித்து கொடுத்துட்ருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது எங்கள் சின்ன இளைய மகளோட குழந்தைக்கு வந்து பர்த்டே வந்தது. அந்த பர்த்டேக்காக ஜஸ்ட் யூடியூப்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நாங்கள் சர்ச் பண்ணி பார்த்தோம். ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்களோட ஃபோட்டோஸை போட்டு அழகான ஒரு சாக்லேட்டை வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்தோம். ஸோ இதை ஏன் நம்ம சாக்லேட்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்டயே நாங்கள் வந்து கடலை பர்ஃபி இந்த மாதிரி நிறைய ஐட்டங்களை வந்து நாங்கள் இயற்கையாக நாட்டு சர்க்கரையில் தயாரிச்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஐட்டங்களை நம்ம வந்து இந்த மாதிரி மக்களுக்கு உபயோகமானதாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் சத்தாகவும் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி வந்து நாங்கள் பர்ஃபியை வந்து இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி மக்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுக்கான முயற்சியாக தான் இப்போ முதல் முறையாக நாங்கள் வந்து இப்போ ஒரு மாத காலமாக நாங்கள் இதை செஞ்சிட்ருக்கோம். இதுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது மக்கள் மத்தியில். ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. நம்ம குழந்தைங்களுக்கு சாக்லேட்டை தவிர்த்துட்டு அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கடலை பர்ஃபியை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி, அவங்களுக்கு தேவையான மாதிரி அவங்களோட அழகான ஃபோட்டோஸை போட்டு இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்ப ஹாப்பி ஆவாங்க. ஸோ.